இன்றைக்கி கபில்தேவ் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால laal salaam படக்குழுவினர் வந்து ஒரு சூப்பரான போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டரில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களும் கபில்தேவ் அவர்களும் பேசிகிட்டே நடந்து வராங்க. இந்த ஒரு சூப்பரான பிக்சரை பகிர்ந்து தான் laal salaam படக்குழுவினர் வந்து கபில்தேவுக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணியிருக்காங்க. laal salaam படத்தை வந்து நம்ம தலைவரோட மூத்த மகளான ஐஸ்வர்யா Rajinikanth தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து இந்த laal salaam படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் தான் வருவாங்க. இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அது தலைவர் படம் போல தான் ரசிகர்கள் எல்லாரும் கொண்டாடிட்டுருக்காங்க. இப்போ இந்த போஸ்டர் கூட பாருங்கள், தலைவரோட போஸ்டர் வச்சு தான் வருது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தலைவர் படம் மாதிரி தான் ப்ரொமோஷனே பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா தலைவர் படத்தை வச்சு ப்ரொமோட் பண்ணும்போது தானே அவங்களுக்கு ஒரு ஹைப் கிடைக்கும். அதனால் அவங்க வந்து அப்படி தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து இந்த படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் தான் வருவாங்க அப்படிங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயந்தான்.